வரலாறு படிச்சுட்டு இருக்க பசங்களை கொண்டு போய் பயாலஜி கிளாஸ்ல விட்ட மாதிரி இருந்தது எனக்கும் தோழர் சுந்தரவல்லி அவர்களுக்கும். இந்த திரைப்பட உலகத்தை பற்றி எங்களுக்கு பெரிய அளவுக்கு அறிமுகம் இல்லை. ஆனால் குணாஜி தோழர் வந்து சொன்னார், இந்த மாதிரி நம்ம தெரிந்த தம்பி ஒருவர் ஒரு சமூக அக்கறையோடு மண்ணின் மீது ஒரு நேசத்தோடு ஒரு படம் எடுத்திருக்கிறாரு, அந்த அதனுடைய விழாவிற்கு நீங்கள் வர வேண்டும் என்று சொன்னார். அந்த அடிப்படையில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் இன்றைக்கு பெரிய மகிழ்ச்சி. ஒரு அறிமுக இயக்குனரை போல இல்லாமல் அந்த படம் அந்த பார்க்கும் பொழுது ஒரு ரொம்ப முதிர்ச்சியான ஒரு நன்றாக ஒரு செதுக்கப்பட்ட படைப்பாக அந்த காட்சிகள் தெரிந்தது. அந்த யூடியூப்ல அந்த லிங்க் அனுப்பியிருந்தாரு. அந்த அதை பற்றியான இனிஷியலான ஒரு ஆரம்ப கட்ட காட்சிகள் இருந்தது. அதுல தலைவர் படம், தேசிய தலைவர் படம் பார்த்தப்போ ஒரு நம்பிக்கை வந்தது. அந்த அடிப்படையில் தோழர் குணா சொன்னார்னா சரியா இருக்கும் அப்படிங்கிறதுல நான் வந்திருக்கிறேன். நான் அதில் இந்த மேடையிலே நான் ஐயா நாஞ்சில் சம்பத் அவரை சந்தித்ததில் ஒரு பெரிய மகிழ்ச்சி. நாங்களெல்லாம் என்றும் பார்க்கக்கூடிய கவனிக்கக்கூடிய ஒரு சிறந்த என்ன சொல்றது பல்வேறு வரலாறுகளையும் அரசியலையும் தொகுத்து பேசக்கூடியவர். பல்வேறு ஆளுமைகள் இந்த மேடைகளில் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் நான் எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த திரைப்படத்தில் அவங்க சொன்ன செய்தி, இயக்குனர் சொன்ன செய்தியிலிருந்து நான் பார்க்கும் பொழுது ஒரு சமூக அக்கறையோடு இயங்கக்கூடிய ஒரு கதாநாயகனை அவர் முன்னிறுத்துகிறார். ஆஹ் அந்த அடிப்படையில இந்த சமூகத்தை பற்றியான ஒரு அக்கறையோடு இருக்கக்கூடிய இயக்குநர்கள் குறைவாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இப்படிப்பட்ட இயக்குநர்கள் இந்த உலகத்திற்கு வருவது என்பது வரவேற்புக்குரியது. கதாநாயகனாக நடித்திருக்கக்கூடிய மதியழகன் அவர்கள் அது முதல் படம் என்பது போல தெரியவில்லை, நன்கு ஒரு பயிற்சி பெற்ற ஒரு நடிகரை போல அதில் மிளர்ந்திருக்கிறார். எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அதில் என்னன்னா வந்து மதியழகன் என்ற பெயர் அவ்வளோ அற்ப அற்புதமான ஒரு தமிழ் பெயர், ஒரு திராவிட இயக்கத்தோடு நெருக்கமான ஒரு பெயர். அந்த பெயரை நான் மாற்றிக்கொள்கிறேன் அல்லது இன்னைக்கு புது சிறை திரைப்படத்துக்கு வந்தாலே வேற ஒரு பேரை மாத்திக்குவோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அட்வைஸ் பண்றதுக்கெல்லாம் வருவாங்க. அதையெல்லாம் கடந்து அந்த பெயர் அந்த பெயரோடு இருப்பது என்பது ஒரு பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆஹ் இந்த திரைப்படத்தை இயக்கிய இயக்குனர் கார்த்திக்குமார் அவர்கள் வந்து ஒரு ஒரு அறிமுக இயக்குனரை போல இல்லாமல் மிக பொறுப்புணர்வோடும் மிக நேர்த்தியாகவும் இந்த படைப்பை படைத்திருப்பதை போல தெரிகிறது. ஆஹ் இந்த படத்தோட கதை முழுமையா எனக்கு தெரியல, என்ன சொல்ல வராங்கன்னு தெரியல. ஆனால் தேசிய தலைவர் படம் இருக்கிறது, ஈழம் என்கின்ற பெயர் வருகிறது. அந்த வகையில ஒரு பெரிய மகிழ்ச்சி. ஏனால் வந்து அதையெல்லாம் பேசக்கூடிய சூழல், அதற்கான அனுமதி இல்லாத ஒரு இடம். எப்படி யூடியூப்ல அதெல்லாம் அனுமதிச்சாங்கன்னு தெரியல. நான் ஒரு நாள் அது படத்தை நம்ம இப்போ பயன்படுத்தினாலே தடை செய்யக்கூடிய நிலைமையில் தான் இருக்கிறது. ஆனால் குழந்தைகளை பற்றி பேசுகிறீர்கள் இந்த படத்துல, குழந்தைகள் காணாமல் போவதை பற்றி பேசுகிறீர்கள். அதை தொட்டு சொல்லணும்னா ஈழத்தை பற்றி பேசும் பொழுது பெரும் வலி இருக்கிறது. அந்த வலி இன்னும் நமக்கு வந்து இப்போ பாலஸ்தீனத்தை பார்க்கும் பொழுது இருக்கக்கூடிய அந்த கொடுமைகளை பார்க்க பார்க்க அந்த ஈழத்தினுடைய நினைவுகள் வந்து கொண்டே இருக்கின்றன. அதனுடைய கொடுமைகளை நாம் பேச வேண்டியது இருக்கிறது, உரத்து பேச வேண்டியது இருக்கிறது. அதுவும் திரையுலகம் வந்து எடுத்துச் செல்ல வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. இன்றைக்கு பாலஸ்தீனத்தில் நடக்கக்கூடிய படுகொலைகளை பறித்து குறித்து பாலிவுட்டில் இருக்கக்கூடிய, ஹாலிவுட்டில் இருக்கக்கூடியவர்கள், இது போன்ற உலகம் உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு திரையுலகத்தை சார்ந்தவர்கள்லாம் வெளிப்படையாகவே பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். அமெரிக்காவினுடைய அரசாங்கத்திற்கு எதிராகவே அந்த அரசாங்கத்தை விமர்சித்து ஹாலிவுட்டினுடைய முன்னணி நடிகர்கள், இயக்குநர்கள் தொடர்ச்சியாக அதை குறித்து பேச ஆரம்பித்திருக்கிறார்கள், பேசுகிறார்கள். அதன் அந்த குழந்தைகளுக்காக பேசுகிறார்கள். இன்றைக்கு பாலஸ்தீனத்தை பற்றி நாம் வருத்தப்படுகிறோம் என்றால் அந்த குழந்தைகள் கொல்லப்படுவதை நாம் பார்க்க முடியவில்லை. குழந்தைகள் மீதான நேசம் தான் ரொம்ப முக்கியமானத மனித குலத்தினுடைய மனித நேயமாக இருக்கிறது. ஈழத்தில் கிட்டத்தட்ட எட்டு மாதத்தில் முப்பத்தி இரண்டாயிரம் குழந்தைகள் வரை படுகொலை செய்யப்பட்டார்கள். இது உலகத்திலேயே மிக குறுகிய காலத்தில் அதிக அளவில் படுகொலை செய்யப்பட்ட குழந்தைகள் எண்ணிக்கை என்பது தமிழீழத்தில் மட்டும்தான். வெறும் எட்டு மாதத்தில் ஒரு லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்பது பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள் என்கின்ற பதினைந்து ஆண்டு கால தகவலை தற்பொழுது மாற்றி அதற்கு மேலும் இருபதாயிரம் பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கார்கள் என்று ஐநாவினுடைய நிபுணர் குழுவினுடைய அறிஞர் வந்து இப்ப ஒரு ரெண்டு வாரத்துக்கு மூன்று வாரத்துக்கு முன்பாக தகவல் வெளியிட்டிருந்தார். நமக்கு வந்து அதெல்லாம் செய்தியாகவே மாறவில்லை. இருபதாயிரம் பேர் எண்ணிக்கை, ஒன்றல்ல இரண்டல்ல, ஒரு லட்சத்தி நாற்பத்தாறாயிரம் பேர்ல இருந்து ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் பேர் என்று அந்த கணக்கு சொல்லும் பொழுது இருபதாயிரம் பேருடைய அந்த இறப்பு நமக்கு ஒரு எண்களை போல ஒரு நம்பர்ஸா வந்து நம்ம கிராஸ் பண்ணி போறோமோ அப்படிங்கிறது இருக்குது. அதுல ரொம்ப அந்த துயரத்தை தாங்க முடியாத காரணங்கள் என்னன்னா, நம்ம ராமேஸ்வரம் தனுஷ்கோடி பகுதியில் இருந்து ஒரு பத்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இந்த இடத்தின் பேர் மன்னார் மாவட்டம்னு பேரு. போர் ஆரம்பித்த பொழுது ரெண்டாயிரத்தி எட்டுல போர் ஆரம்பித்த பொழுது மன்னார் மாவட்டத்தினுடைய மக்கள் தொகை முப்பத்தி ரெண்டாயிரத்தி சொச்சம் பேர், முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறு பேரோ எட்நூறு பேரோ இருந்தாங்க. எட்டு மாதம் கழித்து போர் முடிந்த பிறகு மன்னார் மாவட்டத்தினுடைய மக்கள் தொகை, தமிழர்களுடைய மக்கள் தொகை வெறும் நானூத்தி எண்பது பேர், வெறும் நானூத்தி எண்பது பேர். இது எந்த இந்த தகவல் எந்த ஊடகத்திலும் எந்த இடத்திலும் வரவில்லை. ஐநாவினுடைய அறிக்கைக்கு நாங்கள் அதனுடைய ஆதாரங்களை அனுப்பியிருந்தோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ரெண்டாயிரத்தி பத்துல இதெல்லாம் அனுப்பியிருந்தோம். இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு போர், ஒரு படுகொலை, ஒரு இனப்படுகொலை நமக்கு அருகிலே நடந்தது. ஆனால் அதை குறித்து இந்தியாவிலே பேசுவதற்கான அனுமதி எல்லாம் இல்லாத ஒரு சமயம். இந்த மண் இந்த இந்த இனத்தினுடைய மானத்திற்காகவும் இந்த இனத்திற்கு என்று ஒரு தேசம் வர வேண்டும் என்று போராடிய தலைவனை குறித்து எங்கும் பேச முடியாது, அவர் புகைப்படத்தை கூட பயன்படுத்த முடியாது என்கின்ற ஒரு சூழலில் அந்த படத்தை ஏதோ ஒரு இடத்தில் கொண்டு வந்து விட வேண்டும் என்று திரைப்படத்தில் கொண்டு வந்திருக்கின்ற வகையிலே அவருக்கு எனது பாராட்டத்தை தெரிவித்து, இந்த முயற்சியை முன்னெடுத்த தயாரிப்பாளர்களுக்கும் இதிலே கதாநாயகனாக நடிக்கக்கூடியவர்களுக்கும் அதனுடைய தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் இதை மிக திறம்பட இயக்கிய இயக்குநருக்கும் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மானும் போராடாத இனமும் மீண்டதாக வரலாறு இல்லை. மண்டியிட்டு வாழ்வதை விட சண்டையிட்டு சாவது மேல் என்று சொன்னான் என் அண்ணன் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள். இந்த படத்திற்கு நான் வந்ததற்கு அல்லது இணைந்ததற்கு ஒரே ஒரு காரணம் மேதகு அண்ணன் மட்டும்தான். இந்த கதையை சிறப்பாக எடுத்துட்டு போயிருப்பாரு கார்த்தி அப்படின்னு நான் நம்புறேன். நாங்கள் எல்லாரும் நம்புறோம். மதிசாரை பத்தி ஒரு தயாரிப்பாளராக எல்லாருக்கும் தெரியும். இருநூறு பேராசிரியர்களை வைத்துக் கொண்டு ஆயிரக்கணக்கான மாணவர்களை வைத்து பல் மருத்துவ கல்லூரியை நடத்தி கொண்டிருக்கின்ற ஒரு ஆகச்சிறந்த கல்வியாளர். கல்வி மீது கொண்ட காதல் சினிமாவின் மீது கொண்ட மோகமாக மாறியதால் அவர் தயாரிப்பாளராகிறார். அப்ப சினிமாவை அவர் எப்படி நேசித்திருப்பார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும். கிட்டத்தட்ட அவர் எடுத்த பத்து படங்கள் பதினோரு படங்களுக்கும் மேலாக சமூகத்தை சார்ந்து சமூகத்தின் மீதான ஒரு பொறுப்புணர்வோடு சமூகத்தின் மீதான ஒரு அக்கறையோடு அவர் எடுத்த படங்கள். குறிப்பாக மறைந்திருந்து பார்க்க மர்மம் என்ன என்கின்ற படம் ஒரு செயின் ஸ்நாச்சிங் பற்றிய கதை. செயினை பிடிங்கிக் கொண்டு அதன் மூலம் எத்தனை மரணங்கள் நிகழ்கிறது என்பதனை அவர் மையமாக வைத்து எடுத்தார். சமீபத்திலே வெளிவந்த சாமானியன் படம் ஒரு அற்புதமான கதைக்களம். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மக்கள் நாயகன் நடிக்கிறார். அவருக்கு எந்த மார்க்கெட்டும் இல்லை. ராமராஜன் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை என்று சொல்லி பத்திரிகையாளர்கள், ஊடகங்கள், பொதுமக்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிற சூழலிலே அவரை வைத்து ஒரு நான்கு ஐந்து கோடி ரூபாய் போட்டு எடுத்ததற்கு முதல் முதல் காரணம் கதை மட்டும்தான். அந்த கதையினுடைய ஆசிரியர் தான் கார்த்திக் குமார் அவர்கள். அந்த மெதுவா பேசுவா அப்படியா வராதே. சரி, ஓகே, சரி, ஆ ஓகே. ஏன்னா கொஞ்சம் நான் மெதுவா பேசுறது. சரி, ஓகே ஓகே, மகிழ்ச்சி. அப்ப அதுக்கு அர்த்தம்லாம் போயிடலாம். அந்த மாதிரியான வந்து அந்த சாமானியன் படத்தினுடைய கரு பொருள் இதை மட்டும் நான் சொல்றேன், டக்குன்னு சொல்லிட்டு நான் போயிடுறேன். அதாவது அஞ்சு லட்சம் கோடி பத்து லட்சம் கோடி கடனை வாங்கி கொண்டு அம்பானிகளும் அதானிகளும் விஜய் மல்லையாக்களும் இந்த நாட்டை விட்டு ஓடிக்கொண்டிருக்கிற பொழுது இந்த மத்திய அரசு அவர்கள் மீது எந்த வழக்கையும் தொடரவில்லை. ஆனால் ஒரு விவசாயி ஒரு டிராக்டர் லோன் வாங்கினாலோ அல்லது ஒரு கல்விக்கு எஜுகேஷன் லோன் வாங்கினாலோ அல்லது வீடு கட்டுவதற்கு ஒரு வீட்டு லோன் வாங்கியிருந்தாலோ தகாத வார்த்தைகளாலே அவர்களை பேசி மன உளைச்சலை கொடுத்து அவர்களை மரணம் வரை தள்ளுகிறது இந்த வங்கியினுடைய கடமை. ஆனால் இந்த வங்கியினுடைய டார்ச்சரை பற்றிய ஒரு அற்புதமான ஒரு விழிப்புணர்வை நான் இதை ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, அவர் நினைத்திருந்தால் இருட்டு அறையில் முரட்டு குத்து அப்படின்ற ஒரு படத்தை எடுத்திருக்கலாம். தலைப்பை பாருங்க, பிதா, பிதாவினுடைய மாற்று பொருள் தந்தை, தகப்பன், அப்பன் என்று சொல்லுகிறது. ஆக தந்தைக்கும் உள்ள கதை இருக்கு, ஏதோ ஒண்ணு இருக்கு. ஆனா நான் பயந்து போயிட்டேன். கீழே வந்து பிரபாகரன் போடும்போது இப்ப என்ன பேசணும், இந்த சத்தம் கம்மி, ஆனால் சூழ்நிலையை கருதி நான் சீக்கிரமா முடிச்சுக்கிறேன். அப்பேற்பட்ட ஒரு சமூகத்தை நேசிக்கின்ற ஒரு அற்புதமான மனிதர் மதியழகன் அவர்கள். மதி என்று சொன்னால் அறிவு பிளஸ் அழகு ரெண்டுமே அவரிடம் இருக்கிறது. ரொம்ப மென்மையா வணக்கம் பிரதர் அப்படின்னு பேசுற ஒரு ஆளை இன்று சிவப்பு கம்பளம் விரித்து இந்த தமிழ் சினிமா வரவேற்றிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. அற்புதமான இசை, அற்புதமான நடிப்பு. எனவே இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த சாமானியன் படத்திலே ஒரு வசனம் இருக்கிறது, நீங்கள் வாங்கிய வீடு அல்ல, இது வங்கியோட வீடு. ஒரு வசனம். இன்னொரு வசனம் பாத்தீங்கன்னா, இந்த படத்தை பார்த்துட்டு யாராவது ஒருவர் கடன் வாங்கணும்னு நினைச்சா கூட ஒரு நிமிஷம் வாங்கணுமா வேணாமா என்று யோசிக்க வைக்கும். அதுக்கடுத்து மறுநாளே சென்ட்ரல் ஆர்பிஐல இருந்து யாரும் ஏழு மணிக்கு மேல லோன் வாங்கினா போன் பண்ணி டார்ச்சர் பண்ணக்கூடாது. எதுக்கு சொல்றேன் இதை அப்படின்னா, பணம் சம்பாதிக்கலாம் எப்படி வேணாலும், ஆனால் மதியழகன் இந்த சமூகத்தை, இந்த மக்களை, இந்த மண்ணை பேரன்பு கொண்டு நேசிக்கின்ற ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான் என்னுடைய அழைப்பின் பேரை ஏற்று தோழர் thirumurugan gandhi அவர்கள் இங்கு வந்திருக்கிறார், தோழர் சுந்தரவள்ளி அவர்கள் வந்திருக்கிறார், அண்ணன் வன்னியரசு வர வேண்டியது வந்து கொண்டிருக்கிறார். ஏன்? ஒரே ஒரு காரணம், மண்ணை பேரன்பு கொண்டு நேசிக்கின்ற என் மதிசார் அவர்கள் இந்த திரையுலகத்திலே சிவப்பு கம்பளம் விரித்து அவரை நீங்கள் வரவேற்க வேண்டியது தமிழ் சினிமாவுடைய கட்டாயமாக இருக்கிறது. தனஞ்சயன் சார்லாம் இருக்காரு, நிறைய பேசணும், பின்னாடி டிஸ்டர்ப் பண்ணனால எனக்கு வெளியில போயிருச்சு மைண்டு. எனவே என்னுடைய அழைப்பினை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கின்ற அண்ணன் தோழர் thirumurugan gandhi அவர்களுக்கும், தோழர் சுந்தரவள்ளி அவர்களுக்கும், அண்ணன் சரவண சுப்பையா அவர்களுக்கும், தனஞ்சயன் உள்ளிட்ட அத்துணை பேருக்கும் எனது நெஞ்ச தோட்டத்தில் பூத்திருக்கிற மலர்களிலே வாழ்த்துக்கள் கூறி இந்த படம் ஒரு புரட்சியை உண்டு பண்ணும், அந்த புரட்சி தீ தமிழகம் இந்தியத்தை பற்றி எழுச்சும் என்று கூறி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பேச அழைக்கிறோம். வணக்கம். சினிமாவுக்கும் சுந்தரவல்லிக்கும் என்ன தொடர்புன்னு யோசிக்காதீங்க. தமிழ்நாட்டுல அதிகமா படம் பார்த்த ஒரு ஆள்ல நானும் ஒரு ஆளு. எப்படியாவது ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு படமாவது நாங்க பார்ப்போம். ஒரு காலத்துல அவ்வளவு வேகமா பார்த்துட்டு இருந்தோம். இந்த விழாவுக்கு அழைச்ச உடனே எனக்கு சந்தேகமா இருந்தது. அப்புறம் கூட வந்திருக்கிற அந்த நாஞ்சிலையும் thirumurugan gandhi தோழரையும் பார்த்த பிறகு அப்பாடா அப்படின்னு இருந்தது. என்ன தனியா சிக்கிரக்கூடாது அப்படின்னு. ஆஹ் உண்மையிலேயே ஒரு யங்ஸ்டர்ஸ் கையில இன்னைக்கு தமிழ் சினிமா போயிருக்கு. மறுக்கப்பட்ட பகுதிகளை, பார்க்கவே படாத பகுதிகளை, பார்க்க முடியாத அல்லது அவர்களை பற்றி யோசிக்க முடியாத மனிதர்களுடைய கதைகளை இதெல்லாம் களமாக்கி இன்னைக்கு தமிழ் சினிமா இந்திய சினிமாவினுடைய ஓட்டத்துல முதல் இடத்துல போயிட்டு இருக்கு அப்படின்றது பெருமையான விஷயம். அதற்கு ஒரு பெரிய காரணம் என்ன அப்படின்னா, தமிழ் சினிமா இன்னைக்கு இளைஞர்களினுடைய கையில போயிட்டு இருக்கு. அதுல நிறைய சொன்னாங்க, சின்ன குட்டி குட்டி படங்கள் எல்லாம் ஆஹ் வெளியே வர்றதுக்கு ரொம்ப கவலை கஷ்டமா இருக்கு அப்படின்ற அந்த துறை சார்ந்த இடர்பாடுகள்லாம் இருக்கு. ஆனால் சின்ன சின்ன படங்கள் தான் பெரிய அளவுல உலக அளவுல திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய கதைகளை கொண்டதாக இருக்கிறத நம்ம பாக்குறோம். அதுல இந்த படம் வந்து கூப்பிட்ட உடனே எனக்கு ஒரே சந்தோஷம், பரவாயில்ல நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் இது ஒரு த்ரில்லர் படமா இருந்தது அப்படின்றத பார்க்க முடியுது. ஆஹ் எனக்கு அந்த கொலையெல்லாம் ரொம்ப பயமா இருந்தது. நம்ம கொஞ்சம் ரத்தத்துக்கு நமக்கு சம்பந்தமே இல்லை, சத்தத்துக்கு நமக்கு தான் சம்பந்தம் இருக்கு. அதனால கொஞ்சம் இதா இருந்தது. ஆனா அந்த எடிட்டிங் பக்காவா இருக்கு, அந்த மியூசிக் ரொம்ப நல்லா இருந்தது. ஆஹ் ஆக்டருடைய அந்த முகத்தை பார்க்கவே பயமா இருந்தது. அந்த கேரக்டராவே அவர் இருந்தாரு அப்படின்றதெல்லாம் பார்க்க முடியுது. கதைக்குள்ள வருகிற சில பெயர்களோட எனக்கு கொஞ்சம் வேறுபாடுகளா இருந்துச்சு. மற்றபடி இந்த திரைப்படம் அப்படின்றது ஒரு பெரிய சக்சஸ் ஆகணும்னு நான் வாழ்த்த சொல்லிக்கிறேன். ஆஹ் திரைப்படம் எவ்வளவு வலிமையான டூல் அப்படின்றதுக்கு எங்க அண்ணன் நாஞ்சில் சம்பத்து ஒரு முக்கியமான கா ஒரு ஒரு உதாரணமா சொல்லலாம். நாங்களும் அவங்களும் ஆயிரக்கணக்கான மேடைகள் அண்ணன் பேசியிருப்பாரு, நான் அவரு கூடயே நூத்துக்கணக்கான மேடையில பேசியிருப்பேன். ஆனா இறங்கி போகும்போது பெரிய அளவுல அடையாளம் தெரியாது, ஊடகத்துக்கு வந்த பிறகுதான் தெரியும். ஆனா அண்ணன் சொன்னாரு, நானு எல்கேஜி படமானா படம் முடிச்ச பிறகு ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கியிருக்காங்க, வந்து செல்ஃபி எல்லாம் எடுத்திருக்கிறாங்க. ஏமா நானும் ஆயிரக்கணக்கான மேடையில பேசியிருக்கேன், ஒருத்தரும் வந்து யாருன்னு கூட கேட்டதில்ல, ஒரே படம் நடிச்சு எல்லாருக்கும் தெரிஞ்சது அப்படின்னாரு. சினிமா அவ்வளவு வலிமையான சாதனம், அது பேசுற அத்தனையும் பொலிட்டிக்கலா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். சோ இந்த திரைப்படத்துல இயங்கி இருக்கிற இந்த திரைக்குழுவா இருக்கிற இந்த தயாரிப்பாளர்கள் அன்பு தோழர்கள் பாலசுப்ரமணியம், சதீஷ்குமார் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஆஹ் முதல்ல தயாரிப்பாளர்களுக்கு தான் வாழ்த்து சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா திரைப்படத்தை வெற்றிகரமா கொண்டு போய் சேர்க்கிற பொறுப்பு அவங்களுக்கு இருக்கனால. ஆஹ் தோழர் சத் தோழர் இயக்குனராக இருக்கக்கூடிய தோழர் கார்த்திகுமார் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். கதையினுடைய நாயகன் மதியழகன் அவர்கள் அந்த பாத்திரமாவே மாறி இருந்தாரு, வாழ்த்துக்கள். இன்னும் மேலும் வெற்றி அடைவதற்கு இந்த டீம் இன்னும் பல வெற்றிகளை அடையிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் சினிமாவை தமிழ் சமூகம் கொண்டாடணும், அதனுடைய அரசியலை புரிஞ்சுக்கணும், விமர்சனம் அதை ஒத்துக்கிறது, இதுல எல்லா தளங்களிலும் தமிழ் சினிமாவை கொண்டாடுகிற தமிழ் பரப்புல நின்று நான் பேசுறதுக்கு மகிழ்ச்சி. இந்த டீமுக்கு வாழ்த்துக்கள், நன்றி.